ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, உங்களுக்கு முடி ரொம்ப கொட்டுதுன்னா, ரொம்ப டேண்ட்ரஃப் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுது. எனக்கு நான் இது வந்து 2 வாட்டி ட்ரை பண்ணிட்டு தான் அப்புறம் உங்களுக்கு வந்து 3வது வாட்டி என்ன செய்யும்போது நான் வீடியோ எடுத்திருக்கேன். இதுக்கு நான் 1/2 லிட்ரு செக்கில் ஆட்டின எண்ணெயிலேருந்து கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு 1/2 லிட்ரு ஊற்றிருக்கேன். இரும்பு கடாய் எடுத்திருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா கொதிக்கக்கூடாது, லேசாக சூடானதுக்கப்புறம் போட்டுக்கலாம். என்னெல்லாம் போடலாம்னு சொல்லி பார்க்கலாம். இந்த ஸ்பூனுக்கு 2 ஸ்பூன் வெந்தயம் எடுத்திருக்கேன். வெந்தயம் நல்லா டேண்ட்ரஃப் இருந்துச்சுன்னா அது போகும். அதுக்கப்புறம் முடி நல்லா சைனிங் ஆகும். அதே மாதிரி இது வந்து கருவேப்பிலையும் மருதாணி இலையும் நம்ம கைக்கு நல்லா பெரிய கையாக ஒரு கை எடுக்கிற மாதிரி எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு துணியில் காய வச்சு எடுத்திருக்கேன். இப்போ எண்ணெய் வந்து லேசாக சூடாயிடுச்சு. இப்போ ஃபஸ்ட்டு வெந்தயம் போட்டாச்சு. கருவேப்பிலை போடும்போது பார்த்து போடுங்க, படபடன்னு வெடிக்கும். இப்போ கருவேப்பிலையும் போட்டாச்சு. இது நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். அப்போ தான் அதில் உள்ள எல்லாமே சாரெல்லாம் இறங்கும் எண்ணெயில். இந்த எண்ணெயை நான் வந்து 2 வாட்டி இந்த மாதிரி நான் செஞ்சு ட்ரை பண்ணிட்டு தான் உங்களுக்கு நான் வீடியோ எடுத்திருக்கேன். கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். நிறைய குட்டி குட்டி முடி வளரும். நல்லா தின்னான ஹேர் வந்து திக்காக மாறும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. ஆற வச்சுட்டு நல்லா வடிகட்டி எடுத்து பாட்டில் ஊற்றி வச்சுக்கோங்க. பாருங்கள், எனக்கு இந்த பாட்டிலும் இந்த பாத்திரத்துலேயும் வந்துச்சு, இந்த கிண்ணத்துலேயும். நீங்களும் இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா